டிக்ளேர் பண்ணிட்டு போங்க. உங்களை நம்பி தான் நாங்கள் அரசு நடத்துறோம்னா அவரை ராஜினாமா பண்ண சொல்லுங்க முதலமைச்சரை. எவன் எந்த பைத்தியக்காரங்க லூலு ஷாப்பிங் மாலை கொண்டு வருவான்? இங்க வியாபாரத்துக்கு பஞ்சமா? இங்க இதே வால்மார்ட் வரும்போது எவ்வளவு பெரிய போராட்டங்கள் நடந்து ஜெயலலிதா அம்மையார் சில்லறை வர்த்தகத்தில் அந்நிய முதலீடு இருக்க ஒரு தீர்மானம் வந்து சட்டசபையில். அண்ணாமலை சொன்னாரு, லூலு ஷாப்பிங் மாலை ஒரு செங்கல் கூட வைக்க விட மாட்டேன்னு. என்ன கழட்டிட்டாரு அண்ணாமலை? அண்ணாமலை சொன்னார்ல, எனக்கு அவர் தனிப்பட்ட கருத்து வேறுபாடு. அண்ணாமலை சொன்னார்ல, செங்கல் வச்சு லட்சி நடந்துச்சு இல்ல, யாராவது கேள்வி கேட்டீங்களா? யாராவது ஒருத்தர் தெரியாம ஒரு பிளாஸ்டிக் கவர் வச்சுக்கிட்டா அவனை குற்றவாளி மாதிரி போய் பிடிக்கிறது. அதை நாங்கள் தவறுன்னு சொல்ல, சட்டத்தை மீறுவல் மேல தண்டனை எடுங்க. அதுல காட்டுகிற இந்த விஷயத்தை நீங்க மற்ற எல்லாத்தையும் காட்டணும். அதாவது மாமன்றம் முதலத்தை முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி முதல்ல ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்கோம், உண்ணாவிரத்துக்கு அனுமதி கேட்டிருக்கோம். இப்போ மேயர் அவங்கெல்லாம் பொறுத்தல அவங்க அவங்க தரப்புல ஒரு வியாபார சங்கத்தை வச்சு எதுனாலும் அவங்கள கூப்பிட்டு முடிவு பண்ணிக்கிறாங்க.
யார் அந்த வியாபாரி?
அது உங்க எல்லாருக்குமே தெரியும். விக்ரம் ராமராஜா இருக்காரு, அவர் பையன் வந்து எம்எல்ஏ இருக்காரு. அவர் முதல்வர் பங்கேற்கிற ஃபங்க்ஷன்லாம் பக்கத்துலேயே உட்காந்துருக்காரு. கடந்த 3 வருடங்களில் அவர் எந்த ஆர்ப்பாட்டம் நடத்தி பார்த்துருக்கீங்களா? நடத்தல. முழுக்க முழுக்க திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கிறது மட்டுமே அவரோட வேலையாக வச்சிருக்காரு. அதான் உண்மை. அப்போ அவரை கூப்பிட்டு கருத்து கேட்டால் அவர் என்ன சொன்னார்? ஐயா சாமி, எல்லா நாடு மும்மாறி பொழியுதா, நல்லா பொழியுது, வணிகர்லாம் நல்லா இருக்காங்க, ஐயா நல்லா இருக்காங்க அப்படின்னு அவர் சொல்லுவார். இதை எதிர்த்து ஒரு குரல் கொடுத்தாரு. வந்து 3 நாள் ஆச்சு. இதை எதிர்த்து ஒரு வியாபாரி சங்கம் என்ற பேரில் வெள்ளையன் அவர்கள் குரல் கொடுத்தாரா, விக்ரமராஜா அவர்கள் குரல் கொடுத்தாரா? இதெல்லாம் ஊடக நண்பர்கள் கேட்கணும். இப்போ உங்களை பொறுத்த நீங்க என்ன நினைக்கிறீங்க? யார் மீடியாவில் சில அதிகமாக இருக்காங்களோ அவங்க தான் வியாபாரி சங்கத்தில் இருந்த ஒரு தவறான முன்னுதாரணத்தை ஊடகங்கள் வெளிக்காட்டுதுன்னு என்ற ஒரு வருத்தம் இருக்கு. ஏன்னா கடந்த 5 வருடங்களில் நாங்கள் எத்தனையோ போராட்டங்கள் நடத்திருக்கோம். இதே ப்ரெஸ் கிளப்ல நான் எத்தனையோ ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்கேன். ஆனால் அரசு எங்களை போன்ற போராடுபவர்களை கண்டுகொள்றதே இல்லை. ஏன்னா நம்ம போராடணும் உண்மை வெளில வந்துடும், அவங்கள பொறுத்தவரை ஒரு மாய வேஷம் போடணும்னு நினைக்கிறாங்க. அதனால விக்ரமராஜா போன்ற கைக்கூலிகளை பக்கத்தில் வச்சுக்கிட்டு இது போன்ற செயலில் ஈடுபடுறாங்க. தயவு செஞ்சு அதை நிறுத்திக்கணும், அது நல்லது.
சென்னையில மட்டும் எவ்வளவு வணிகர்கள் இருக்குங்க, எவ்வளவு பேர் பாதிக்கிறாங்க?
உங்க சென்னையில் வணிகன்னா உங்களுக்கு இந்த பெட்டி கடைகள்லாம் சேர்த்தீங்கன்னா ஏற்கனவே சென்னையில் ஒரு 1.5 கோடி மக்கள் தொகை இருக்கு நியர்பை. எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சபட்சம் ஒரு 5 லட்சம் கடைகளாவது இங்கே இருக்கும். அது சம்பந்தப்பட்ட மக்கள், அது குறைஞ்சபட்சம் நான் சொல்றது ஒரு 5 லட்சம் கடைகளாவது கண்டிப்பாக இருக்கும். அதில் இந்த மாதிரி இந்த வரி ரொம்ப சின்ன பெட்டி கடைகள்லாம் மோஸ்ட்லி லைசன்ஸ் எடுக்க மாட்டாங்க. குறைஞ்சபட்சம் 2லேருந்து ஒரு 3 லட்சம் கடைகளாக லைசன்ஸ் எடுத்திருப்பாங்க. இது நாங்கள் இந்த லைசன்ஸ் இந்த விஷயத்த சொல்ல, இது வந்து வணிகத்தை ஒட்டுமொத்தமாக ஒரு மூடு விழா நடத்தணுன்ற நோக்கத்தில் அரசு செயல்படுதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். ஓகே, ஏன்னா எவ்வளோ கட்ட முடியும்? இப்போ கரண்ட் பில் ஏறிடுச்சு, வாடகை சொத்து வரி வந்தோடனே வாடகை ஏற்றிட்டாங்க. சரியா? எல்லா கார்பரேட் வந்தோடனே அவங்க நிறைய வாடகை கொடுத்துட்டா நம்மளால அப்படி கொடுக்க முடியாது. அடுத்து ஒன்றுனா எங்கே போவான்? அது நம்ம வேலைக்கே போயிட்டோம்னு சொல்லிட்டு தானே போவான். அந்த மாதிரி ஒரு சிந்தனையில இந்த லூலு மால் கொண்டு வர சிந்தனையில அவங்க இருக்காங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா சார், மாநகராட்சி தீர்மானத்துல கவர்மெண்ட் எங்களுக்கு கார்பரேஷன் ஃபண்டு தரல, இந்த வர வேண்டிய ஃபண்டை வச்சுதான் மாநகராட்சி ரன் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது, இது ஏற்ற வேண்டியது கால கட்டாயமான ஒரு விஷயமா இருக்குன்னு கமிஷனரே சொல்றாரு.
அதாவது வணிக நிறுவனங்களை நம்பி மட்டும்தான் சென்னை கார்பரேஷன் இருக்காங்க.
அப்போ இந்த வணிகர்களுக்கு சென்னை மாநகராட்சி இதுவரை என்ன பண்ணிருக்கு? எத்தனை கடைக்காரர்கள் கஞ்சா போதையிலும் மது போதையிலும் தாக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது நிவாரணம் கொடுத்துருக்கா? ஓட்டேரில் வினோத்குமார் ஒருத்தன் வெட்டி கொண்டானுங்க. என்ன பண்ணிட்டு இந்த அரசாங்கம்? வணிகர்களை நம்பி தான் அரசு இருக்குன்னா அதை டிக்ளேர் பண்ணிட்டு போங்க. உங்களை நம்பி தான் நாங்கள் அரசு நடத்துறோம்னா அவரை ராஜினாமா பண்ண சொல்லுங்க. முதலமைச்சரை, மேயர் பிரியாவை ராஜினாமா பண்ண சொல்லுங்க, நான் நடத்திட்டு போறேன், நான் மேயரா இருந்துக்கிறேன். வணிகர்களை நம்பி தான் இந்த அரசு இயங்குதுன்னு அவங்க டிக்ளேர் பண்ண சொல்லுங்க, நாங்க வாங்கி தரோம். என்னவோ வணிகர்களுக்கு வாரி கொடுக்குற மாதிரி பேசுறாரு அவரு. 3000 ரூபாய் கொண்டு போய் லூலு ஷாப்பிங் மேல கொண்டு வந்தவர் தானே அவரு. வணிகர்கள் அழிக்கணும்ட்டு யோகியமான அரசு அது. வணிகர் அழிக்கணும்னா எவன் எந்த பைத்தியக்காரங்க லூலு ஷாப்பிங் மேல கொண்டு வருவான்? இங்க வியாபாரத்துக்கு பஞ்சமா? இங்க இதே வால்மார்ட் வரும்போது எவ்வளவு பெரிய போராட்டம் நடந்து ஜெயலலிதா அம்மையார் சில்லறை வர்த்தகத்தில் அந்நிய முதலீடு இருக்க ஒரு தீர்மானம் வந்து சட்டசபையில இவர் போய் கொண்டு வந்தாரு. எதிர்த்து கேள்வி கேட்கறது நாதி இல்லை. அண்ணாமலை சொன்னாரு, லூலு ஷாப்பிங் மேல ஒரு செங்கல் கூட வைக்க விட மாட்டேன்னு. என்ன கழட்டிட்டாரு அண்ணாமலை? அங்க நடந்துட்டு தானே இருக்கு. ஒட்டுமொத்த அத்தனை அயோக்கிய அரசியல்வாதிகளும் சேர்ந்து அத்தனை கார்பரேட் காசை வாங்கிட்டு இந்த மண்ணின் மண்ணில் வெளியே அனுப்பணுன்ற ஒரு மோசமான முடிவை இவங்க எடுத்திருக்காங்க நான் நினைக்கிறேன். உண்மைதான் அது. இதை வெளியே போடுங்க, உண்மைதான். அண்ணாமலை சொன்னார்ல, எனக்கு அவர் தனிப்பட்ட கருத்து இருக்கு. அண்ணாமலை சொன்னார்ல, செங்கல் வச்சு லட்சி நடந்துச்சு இல்ல, யாரா கேள்வி கேட்டீங்களா? ஸ்டாலினை கேட்டீங்களா? எங்க சில்லறை வர்றது அந்நிய முதலீடு இருக்கக்கூடாது அம்மையார் தீர்மானம் கொண்டு வந்தாங்களேங்க, யாராவது கேட்டீங்களா? லூலு வந்தது, சரி எடப்பாடி கேட்டீங்களா? இந்த மாதிரி அம்மையார் இருக்கும்போது இந்த மாதிரி தீர்மானம் போட்டாங்களே, நீங்க இதை ஆதரிக்கல, யாராவது கேட்டீங்களா? நாங்க தான் தொடர்ந்து கத்திட்டு இருக்கோம். விக்ரமராஜாவும் கத்த மாட்டாரு, வெள்ளையனும் கத்த மாட்டாரு. ஆனால் தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை தொடர்ந்து வணிகர்களோட உரிமைக்காக தொடர்ந்து குரல் எழுப்போம். நீங்களும் இந்த கேள்விகளை கேட்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வணிகர்களை நீங்களும் ஒரு மூன்றாம் தர பட்சமாக தான் பாக்குறீங்க. ஒரு நடிகர் நடிகைகளுக்கோ இந்த யூடியூப் கோமாளிகளுக்கோ கொடுக்குற முக்கியத்துவத்தை எங்களை மாதிரி ஆளுங்க பேயா கத்துனாலோ நாயா கத்துனாலோ அதை கொண்டு போய் சேர்க்கறது இல்லை. அதனால தான் இந்த விஷயங்கள் வந்து தெரியறது இல்லை. அதை பண்ணுங்க நாங்கள் சொல்றோம். நன்றி.
கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு பேருந்து நிலையத்தை வந்து சபரீசனுக்காக தான் மாத்துனாங்கன்னு சொன்னீங்க. ஆனால் பேச்சு இருக்குன்னு சொன்னீங்க.
மாத்திரதான் பேச்சு சொல்றேன்.
ஆனால் விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் வந்து சட்டசபையில் வந்து அதை வந்து விளையாட்டு மைதானமாக மாற்றணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு.
அதாவது நான் ஒரு இளைஞர் தான், அவர் மேலே எனக்கு பெரிய மதிப்பு இருக்குது, அதில் மாற்று கருத்து இல்லை. அதாவது கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டை மாற்றுறதுக்கு என்ன காரணம் சொன்னாங்க தெரியுங்களா? டிராஃபிக். சென்னையோட இதே பகுதியில் கோயம்பேடு இருக்குது, அதனால போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்குது, அதனால நாங்கள் கீழாம்பாக்கத்துக்கு கொண்டு போகிறோம்னு ஒரு காரணம் சொல்லி கொண்டு போனாங்க. இன்னைக்கு கோயம்பேடுல டிராஃபிக் குறைஞ்சிடுச்சா? சரி, சர்வதேச விளையாட்டு மைதானத்தை அங்கே கொண்டு வந்தால் டிராஃபிக் குறைஞ்சிருமா? ஏதாவது ஒரு அவர் சொல்றதுல ஏதாவது ஒரு லாஜிக் இருக்கா? டிராஃபிக் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு கோயம்பேடுல இருந்து அதை கொண்டு போறீங்க, மறுபடியும் ஒரு சர்வதேச விளையாட்டு மைதானத்தை வச்சு அங்கே டிராஃபிக் குறைஞ்சிருமா? இன்னும் அதிகமாக தானே ஆகும். ஒரு அடிப்படை புரிதல் கூட இல்லாமல் இந்த மாதிரி பேசுறது வழக்கம். அதாவது யாருக்கோ அதை வேலை பேசிட்டாங்க, அது அப்போ அண்ணாமலை பேசிதான் நினைக்கிறேன், இது வந்து ஜி ஸ்கொயருக்கு மாறுதுன்னு பேசிதான் நினைக்கிறேன். அதனால அந்த விஷயம் வந்து அப்போ பெருசாகி நாங்களாம் கையெழுத்து நடத்தோம். கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு சேர்த்து தான் ஸ்கெட்ச் போட்டாங்க. கோயம்பேடு காய்கறி மார்க்கெட் உங்க எல்லாருக்குமே தெரியும், சேர்த்து தான் ஸ்கெட்ச் போட்டாங்க. பலத்த எதிர்ப்புனால அது கைவிடப்பட்டது.
நம்ம என்ன சொல்கிறோம், அரசுக்கு நீங்கள் பண்ணுங்க, பல தலைமுறைகளையும் நீங்கள் சம்பாதிச்சா சொல்கிறாங்க, எங்களுக்கு தெரியல, எங்களையும் கொஞ்சம் வாழ விடுங்கன்னு தான் சொல்கிறோம். நாங்கள் என்ன பண்ணிட போகிறோம், ஒரு 10க்கு 10 மளிகை கடை வச்சு நாங்கள் என்ன கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிட போகிறோம்? ஒருத்தர் ஒரு 2000 ரூபா சம்பாதிச்சிருவோம்னா அந்த 2000 ரூபா கூட சம்பாதிக்க விடாமல் ஏன் பண்ணுறீங்கன்னு தான் கேட்குறோம். எத்தனை எத்தனை கோடி சில பெரிய ஹோல்சேல் கடைக்காரங்க பெரிய அளவில் பண்ணுறாங்க. கொஞ்சம் 80% யோசிச்சு பாருங்க, உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பாருங்க. ஒரு நாளைக்கு எத்தனை கடைக்காரங்க இருக்காங்க, எவ்வளோ உங்க அக்கத்து பக்கத்தில் இருக்க அனாட்சிகளை கேளுங்க. ஒரு நாளைக்கு ஒரு 2000 ரூபா சம்பாதிக்கணும், அவன் எவ்வளோ கஷ்டப்படுறான்னு உங்களுக்கு தெரியும். அந்த 2000 ரூபா கூட சம்பாதிக்கக்கூடாது, நீ அடுத்தவங்ககிட்ட தான் முதுகு குனிஞ்சு வேலை செய்யணும்னு இந்த அரசு நினச்சா நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பார்ப்போம். அது நீங்கள் முதல்வர் கேளுங்க. எல்லாமே அதிகமாச்சு, கரண்ட் பில் அதிகமாச்சு, சொத்து வரி அதிகமாச்சு. அவர்களுக்கு என்னன்னா எவ்வளோ அதிகம் பண்ணாலும் விக்கிரவாண்டியில் அவங்க ஜெயிக்க வைப்பாங்க, 40-40 எம்பியில் எங்கள் அவங்கள ஜெயிக்க வைப்பாங்கன்ற ஒரு தைரியம் வந்து அரசுக்கு இருக்குது. ஓகேவா? மக்களும் எங்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுத்தா போதும், பேருந்தில் இலவசம் ஓசியில் போனால் போதும், ஓட்டப்போ எங்களுக்கு 2000 ரூபாய் கொடுத்தா போதுன்ற மனநிறைவோட மக்களும் இருக்கிறதுனால அவங்க என்ன வேணால் பண்ணுவாங்க. மாற்றம் எங்களிருந்து தொடங்கும். ஒரு மிகப்பெரிய மாறுதலை எங்கள் பிறகு உண்டாக்கும்.
பலசர கடையில் பக்கத்தில் போய் வாங்கணும்னா 200 ரூபாய்க்கு வாங்கிடலாம்.
என்னன்னா
ஆன்லைனில் புக் பண்ணி வாங்கினா 2000 ரூபா ஆகும்.
இல்லை, ஆன்லைனில் அதிகம் இல்லை, கம்மி கம்மி. அதனால தான் ஆன்லைன் வர்த்தகம் வந்து பெருத்துருச்சு.
சரி, அந்த ஆன்லைனில் வர்ற பொருள் எப்படி இருக்குன்னே தெரியலை.
அது மக்கள்கிட்ட நீங்கள் தான் கொண்டு போய் சேர்க்கணும்.
நம்ம நேராக பார்த்தாலும் ஒரு பொருள் வாங்கலாம்.
நாங்கள் அதாவது ஊடகங்கள் தான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். சார், எங்களுக்கு தமிழ்நாடு முழுக்க கிளைகள் இருக்குது. இண்டிவிஜுவல் உறுப்பினர் கிடையாது. எங்களுக்கு வந்து கிளை சங்கங்கள் இருக்கும். இப்போ நம்ம சென்னையில் வந்து 200 வார்டு இருந்ததுன்னா 200 வார்டில் இப்போ விருகம்பாக்கம் வளசரவாக்கம் இருக்குன்னா அந்த மாதிரி அனைத்து கிளை சங்கங்கள் எங்களுக்கு சென்னையில் இருக்கும். அதே முழுக்க தமிழ்நாடு முழுக்க எங்களுக்கு கிளை சங்கங்கள் இருக்கும். உறுப்பினர் குறைஞ்சபட்சம் ஒரு 20 லட்சம் உறுப்பினர்கள் இருப்பாங்க. 20 லட்சம். நான் சொல்கிறது தமிழ்நாடு, டோட்டல் தமிழ்நாடு ஃபுல்லாக. எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோன்னு ஒன்று போடுறாங்க. எந்த மேனிஃபெஸ்டோலையாவது வியாபாரிகளுக்கு ஆதரவாக ஏதாவது ஒன்று வந்து பார்த்துருக்கீங்களா? சப்போர்ட்டே இல்லை. எந்த அரசியல் கட்சிகளும் வணிகர்களுக்கு சப்போர்ட்டாக இது வரையும் பண்ணதே கிடையாது. நாங்களும் எத்தனையோ கோரிக்கைகள் வச்சிருக்கோம், ஒரு வாட்டி கூட யாரும் குரல் கொடுத்த மாதிரி இல்லை. கொஞ்ச நாள்ல எங்களோட சக்தியை காட்டுற மாதிரி மற்ற சாதி சங்கம் சொல்ற மாதிரி எங்கள் சக்தியை காட்ட முன் வரணுன்ற மாதிரி தான் நாங்கள் போனோம். போது கடந்த 3 தினங்களுக்கு முன்பாக உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும், சென்னை மாமன்றத்தில் மேயர் பிரியா அவர்கள் ஒரு சிறப்பான ஒரு தீர்மானத்தை முன்னிறுத்திருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டில் வியாபாரம் செய்கிற வணிகர்கள் எல்லாம் தமிழ்நாட்டை விட்டு வெளில போயிருங்க அப்படின்ற மாதிரி தான் அந்த முடிவு இருந்தது. ஏறக்குறைய தொழில் வரியை ஒரு 35% உயர்த்திருக்காங்க. அதே போல் லைசன்ஸ் அந்த உரிமை கட்டணம் குறைஞ்சபட்சம் 500 ரூபாய் இருந்தது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஏறக்குறைய சென்னையில் இருக்க கடைகளில் 100% கடைகளில் 80% கடைகள் வந்து அந்த சிறு குறு கடைகள் தான். அதுக்கான அந்த உரிமை கட்டணம் வந்து 500 ரூபாய் இருந்தது. அதை வந்து 3500லேருந்து 50,000 வரையும் உயர்த்தியிருக்காங்க. இது எல்லாமே உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஒரு சர்வாதிகார முடிவாக யாருமே கலந்தோலசிக்காமல் இந்த ஒரு முடிவை அவங்க எடுத்திருக்காங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகள் மட்டும் அதை எதிர்த்து வெளிநடப்பு பண்ணியிருந்தாங்க. இதை நீங்கள் எல்லாமே தெரிஞ்சிருக்குவீங்க. அதாவது இந்த தொழில் வரிக்குன்னு ஒரு சிறப்பான வரலாறு ஒன்று இருக்குது. கடந்த 1991 ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் அவங்களோட இறுதி காலத்தில் அந்த 96 வாக்கில் கலைஞர் ஆட்சி மாறிச்சு. அவங்களோட ஜெயலலிதா அம்மையா அவங்களோட இறுதி காலத்தில் இதே போல் தொழில் வரியை 37 ரூபாய் இருந்த தொழில் வரியை 100 மடங்கு உயர்த்தினாங்க. அப்போ வந்து அடுத்து ஆட்சி மாறுது. 96ல் கலைஞர் அவர்கள் வந்து ஆட்சிக்கு வராங்க. அப்போது சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் அப்போது சென்னை சென்னை புறநகர் வணிகர் சங்கங்களின் பேரவை செயலாளராக எங்கள் மாநில தலைவர் முத்துக்குமார் இருந்தார். அவரோட தலைமையில் நுங்கம்பாக்கத்தில் ஒரு கோரிக்கை மாநாடு போடுறாங்க. அப்போது பாராளுமன்ற தேர்தல் அறிவித்த நேரம் கலைஞர் வந்து அப்போ எந்த வாக்குறுதியும் கொடுக்காம உங்களுடைய வாக்குறுதிகள் விரைவில் நிறைவேற்றப்படும், நான் வந்து இப்போ எதுவும் சொல்ல முடியாத சுச்சுவேஷனில் இருக்கேன், ஏன்னா எலெக்ஷன் டைம்ன்றதுனால அவர் வந்து எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுக்கல. ஆனால் அவர் ஆட்சி பொறுப்பேற்ற பின்பு அந்த தொழில் வரியை வந்து ரத்து செய்தார். அதற்காக அவருக்கு பழைய கலைஞர் ஒரு பெரிய ஒரு பாராட்டு விழாவை சென்னை புறநகர் சங்கங்களின் பேரவை சார்பாக நடத்தினாங்க. இது வரலாறு. அதே கலைஞரோட மகன், அதாவது கலைஞர் வந்து எதை தவறுன்னு நினைச்சு அதை ரத்து செய்தாரோ, ஜெயலலிதா கொண்டு வந்த அந்த தொழில் வரியை ரத்து செய்தாரோ, அதே தவற மீண்டும் ஸ்டாலின் அவர்கள் செய்கிறாங்க. அப்போ அதை சுட்டி காட்டி தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை வச்சிருக்கோம். ஒரு நல்ல அரசாங்கம்ன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, நல்ல வருமானம் வரணும், அவருடைய வருமானம் அதிகமாக இருக்கணும், அதுலேருந்து வரி வாங்குறது தான் ஒரு நல்ல அரசாங்கத்துக்கு அழகு. ஆனால் இன்னைக்கு வணிகம் எப்படி இருக்குன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கடந்த 10-15 வருடங்களாக ஆன்லைன் வணிகத்தோட தாக்கம், அதுவும் இல்லாமல் அந்த டிமார்ட்டு, லூலு ஷாப்பிங் மால், அந்த மாதிரி கார்ப்பரேட் கம்பெனிகளோட தாக்கம்லாம் மிக அதிகமாகி வணிகம் குறைஞ்சிருச்சு. அதுவும் இன்னும் இந்த கடந்த 5 வருஷம் இன்னும் மோசம். தெருவெல்லாம் சென்னை ஃபுல்லாக எல்லா தெருவிலையும் மெட்ரோ வேலை நடக்குது, எங்கேயுமே நடக்கிறது கூட பாதை கிடையாது. சாதாரண சின்ன சின்ன கடைகள் எல்லாம் வணிகம் வந்து ரொம்ப குறைஞ்ச இந்த நிலையில் இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கரண்ட் பில் 3வது வாட்டி ஏற்றுனாங்க. 2000 ரூபாய் வாடகை இருக்கிற கடைகள்லாம் 10,000 ரூபாய் ஆச்சு சொத்து ஏற்றுனதுனால. அதே போல் கரண்ட் பில் வந்து 2000 3000 அந்த கரண்ட் பில்லாம் அப்படியே 2 மடங்கா 6000 7000 ஆச்சு. அது எல்லாமே உங்களுக்கு தெரியும். இது இருக்க இந்த டைமில் இதே நேரத்தில் இந்த வரியை ஏற்றுறாங்க, தொழில் வரி. எந்த முகாந்திரத்தின் அடிப்படையில் இதை ஏற்றுறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. கேட்டால் அவங்க மேயர் பிரியா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, 1350 கோடி ரூபாய் மழைநீர் வாய்க்காலுக்காக நாங்கள் ஒதுக்கீடு பண்ணியிருக்கோம், எங்களுக்கு வந்து ஃபண்டு இல்லை, அந்த ஃபண்டுக்காக நாங்கள் இதை பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்கு ஃபண்டு இல்லைன்றதுக்காக வியாபாரோட ரத்தத்தை உரிவீங்களா? இதே அரசோட மேயர் மா சுப்பிரமணியம் அவர்கள் தான் கடந்த ஒரு 6 மாதம் முன்னாடி சொல்லியிருப்பாரு, மழைநீர் கால்வாய் பணிகள் வந்து 4500 கோடி ரூபாய்க்கு நிறைவடைந்தது, சென்னையில் எங்கே திரும்பினாலும் ஒரு சொட்டு தண்ணி இருக்காதுன்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லல, சுப்பிரமணியம் அவர்கள் தான் சொன்னாங்க. ஆனால் இன்னும் சென்னையில் மழைநீர் கால்வாய்க்காக நாங்கள் 1350 கோடி ஒதுக்கீடு பண்ணுறோம்னு மேயர் அவர்கள் சொல்கிறாங்க. இது எந்த முகாந்திரத்தின் அடிப்படையில் இந்த அரசாங்கம் நடக்குது? அப்போ உங்களுக்கு ஃபண்டு இல்லைன்னா வியாபாரம் இருந்து உருவிக்கலாமா அப்படின்ற ஒரு மோசமான ஒரு கலாச்சாரத்தை மேயர் அவர்கள் துவங்கி வச்சிருக்காங்க. சென்னை மாநகராட்சியில் இந்த தீர்மானத்தை முடிவு பண்ணி அரசுக்கு அமைச்சிருக்காங்க. அதனால மதிப்பிற்குரிய முதல்வர்கள்ட்ட இதை நீங்கள் திரும்பி பெறுங்க அப்படின்ற ஒரு கோரிக்கை வச்சிருக்கோம். அப்படி அவர்கள் திரும்பி பெறவில்லை என்றால் ஒட்டுமொத்த வணிக சமுதாயத்தை கூட்டு அடுத்த அடுத்த போராட்டங்களை நாங்கள் ஈடுபடுவோன்றதுக்காக தான் இந்த ஒரு ஊடக சந்திப்பை நாங்கள் வச்சிருக்கோம். அப்போது அரசு என்ன நினைக்குதுன்னா, முதல்ல இந்த மாதிரி ஒரு தொழில் வரி ஏற்றுறாங்க, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் ஏற்றுறான்னு கேட்டிங்கன்னா ஒரு கலந்தாய்வு கூட்டம் போடுவாங்க. இந்த சங்கங்கள், பதிவு பெற்ற சங்கங்கள்லாம் கூப்பிட்டுட்டு ஒரு கலந்தாய்வு கூட்டத்தை போட்டு அதுக்கப்புறம் தான் இந்த ஒரு விஷயத்தையே பண்ணுவாங்க.
ஆனால் இப்போனா எதுவுமே எதேச்சாறு அதிகார முடிவு. அதாவது அவங்களுக்கு வேண்டப்பட்ட ஏதாவது ஒரு சங்கத்தில் கைக்குள்ளே வச்சுக்கிட்டு அவங்க என்ன சொன்னாலும் அதுக்கு ஜால்ரா அடிக்கார ஒரு சங்க தலைவர் பக்கத்தில் வச்சுக்கிட்டு எதுவும் இல்லாமல் உடனே இந்த மாதிரி ஒரு முடிவை அறிவிச்சிடுறாங்க. நீங்கள் எல்லாருக்குமே தெரியும் எந்த அளவுக்கு ஒரு நல்லா தெரிஞ்சுங்க, ஒரு 10,000 ரூபாய் வியாபாரம் ஆன கடையில் இன்னைக்கு 1000 ரூபாய் தான் வியாபாரம் ஆகுது. ஏன்னா ஆன்லைன் வணிகம் பெருத்து போச்சு, விலை கம்மியாக கொடுக்குறாங்க. தொடர்ந்து மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நாங்கள் கோரிக்கை வச்சுட்டு இருக்கோம், இந்த ஆன்லைன் நிறுவனங்கள் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கெல்லாம் நீங்கள் வரி அதிகமாக போடணும்னு தொடர்ந்து கோரிக்கை வச்சுட்டு இருக்கோம். அதை ஒருபோதும் அரசு செவி சாய்க்கல. கார்ப்பரேட் நிறுவனம் இப்போ ஈவன் சரவணா ஸ்டோர் கூட சொல்கிறேன் நான். இப்போ சரவணா ஸ்டோர்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு கார்ப்பரேட் கம்பெனி தான். இப்போ அந்த ஹீரோ பேர் என்ன, சரவணா ஸ்டோர், இந்த லெஜெண்ட் சரவணா டான்ஸ் ஆடுறாருன்னா அது யாரோட காசு? ஒட்டுமொத்த வணிகரோட காசுல தான் அவர் டான்ஸ் ஆடுறாரு. அவர்களுக்கு வரியை போடுங்க. ஒரு சரவணா ஸ்டோர் வந்து எத்தனை ஆயிரம் கடைகள் அடிக்கிறது, டிமார்ட் எத்தனை ஆயிரம் கடைகளை அடிக்கிறது? ஏன்னா விலை கம்மி. எப்படி அவன் விலை கம்மியாக கொடுக்குறான்? தொடர்ந்து அரசு இந்த கேள்வி நாங்கள் எழுப்புறோம். எப்படி 200 ரூபா விற்கிற பொருளை அவங்களால எப்படி 150 ரூபாய்க்கு விற்க முடியுதுன்னா அது சரியான விஷயம் கிடையாதுல்ல. அப்போ ஈக்குவல் போட்டியாக இருக்கணும். அப்போ அதுக்கு வரி அதிகமாக கொடுங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் அரசுக்கு தொடர்ந்து கோரிக்கை வச்சிருக்கோம். அதை ஒரு போதும் செவி சாய்க்க மாட்டேன்றாங்க. அவர்களுக்கு வரி அதிகமாக போடுங்க. இப்போ ஃபண்ட் இல்லைன்னு சொல்லிட்டு சின்ன சின்ன வியாபாரம் அழிச்சு நாங்கள் என்ன பண்ணணும், இன்னும் கொஞ்ச நாள் கடையெல்லாம் மூடிட்டு எல்லாரும் ஸ்விக்கி சொமேட்டோவில் ரேப்பிடோவில் பைக் ஓட்ட போகணும், இல்லைன்னா ஸ்விக்கி சொமேட்டோவில் மூட்டை தூக்கி கொண்டு போய் சோறை கொண்டு போய் கொடுக்கணும்னு தான் அரசாங்கம் நினச்சிருக்கா. என்னைக்கு இந்த மண்ணின் வணிகர்கள் நல்லா இருக்கிறாங்களோ அன்னைக்கு தான் நீங்கள் நல்லா இருப்பீங்க. இல்லைன்னா அந்த பிரிட்டிஷ் காலத்து மாதிரி தான் எதுக்கு எடுத்தாலும் வரி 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 வரி. அதாவது உன்னை வளப்படுத்திட்டு உங்ககிட்ட வரியை வாங்குறது தான் சிறப்பான அரசாங்கம். இல்லைன்னா செங்கோல் வச்சு ஆட்சி பண்ற இந்த அரசு வந்து நடுராத்திரி அந்த கொள்ளைக்காரன் ஆயுதத்தை வச்சு பறிக்கிறது சமம்னு சொல்லிட்டு 2000 வருஷமே வள்ளுவரே சொல்லிட்டாரு. அப்போ அது போன்ற ஒரு மோசமான ஆட்சியை ஸ்டாலின் அவர்கள் தராரா, இல்லை ஸ்டாலினுக்கு இது தெரியுமான்னு எனக்கு தெரியல. இல்லை மறுபடியும் இப்போ லூலு சூப்பர் ஷாப்பிங் மாலை கொண்டு வந்தவங்க எல்லாருக்குமே தெரியும், சில்லறை வர்த்தகத்தில் அந்நிய முதலீடு இருக்கக்கூடாதுன்னு ஜெயலலிதா சட்டசபையில் தீர்மானமே போட்டாங்க வால்மார்ட் வரும்போது. இவர் போய் லூலு சூப்பர் மாலை கொண்டு வந்தார். அதில் சபரீசன் அவர்களுக்கு லூலு ஷாப்பிங் மாலில் பங்கு இருக்கு. ஏன்னா கோயம்புத்தூர் திறந்துட்டாங்க. இப்போ கோயம்பேடு அந்த மார்க்கெட்டை இது பண்றது கூட சபரீசனுக்காக தான் சொல்லிட்டு ஒரு செவி வழி செய்தி வருது. அப்போ அந்த மாதிரி லூலு ஷாப்பிங் மால் போன்ற மிகப்பெரிய கார்பரேட் நிறுவனங்களை வாழ வைக்கிறதுக்கு சிறு வணிகர்களை அவங்க தொடர்ந்து அழிக்கிறாங்களா அப்படின்ற ஒரு ஐயப்பாடு வந்து எங்களுக்கு தொடர்ந்து எழுதுறது உண்மைதானே, எழுதுதான் செய்யும். ஒண்ணுமே வணிகம் இல்லாத கடைகளில் மேலும் மேலும் நீங்க வரியை ஏற்படுத்திட்டு போனா எங்களுக்கு என்ன தோணும்? அப்படி தானே தோணும். என்னைக்காவது கலந்தாய்வு கூப்பிட்டீங்களா? எங்களை மாதிரி கூப்பிட்டு இன்னைக்கு வணிகம் எந்த அளவில் இருக்கு, 5 வருஷத்துக்கு முன்னாடி 5 வருஷத்துக்கு அப்புறம் வரி ஏற்றுன்னு சொல்லிட்டு அவங்க ஸ்டேட்மெண்ட் தராங்க. அது தவறான விஷயம்னு சொல்லு. கிராஜுவலாக ஏற்றணும், 5 வருஷம் கழிச்சு தான் நாங்கள் வரி ஏற்றுறோம்னு சொல்றாங்க. அப்போ 5 வருஷம் கழிச்சு வருமானம் வியாபாரிக்கு எந்த அளவுக்கு பெருகி இருக்குன்னு ஒரு கேள்விக்குறி இருக்குல்ல, அப்போதானே வரி ஏற்றணும். இப்போ மாத சம்பளக்காரங்களுக்கு வருஷந்தோறும் இன்க்ரிமெண்ட் இருக்கு, ரைட்டா? அந்த இன்க்ரிமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவர்களுக்கு வரி இருக்கு, வரி ஏற்றுறாங்க, அது சரி. அப்போ வியாபாரிக்கும் அதே மாதிரி வணிகம் பெருக பெருக தான் அவர்கள் லாப சதவீதம் அதிகமாகும். அந்த லாபத்துல இருந்து தான் நாங்கள் வரியை கட்ட முடியும். இது போன்ற ஒரு சின்ன விஷயத்தை கூட யோசிக்க திறனற்ற அரசு தான் இப்போ இருக்குதா அப்படின்ற கேள்வி எங்களுக்கு எழும்புது. அங்கே ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கு என்ன மாதம் 2 லட்சம் 4 லட்சம் சம்பளம் வாங்கிட்டு போயிடுவாங்க. அவர்களுக்கு வியாபாரி கஷ்டம் தெரியாது. ஏசி காரில் போயிட்டு அப்படியே ஏசி காரில் அப்படியே பவானி வந்துருவாங்க. என்ன தெரியும் அவங்களுக்கு? அப்போ எங்களை மாதிரி களத்தர்களை கூப்பிட்டு பேசணும், அதுவும் ஒரு போதும் பேசுறதில்ல. இப்போ கடந்த ஒரு வாரங்களா இந்த மாஸ் கிளீனிங் ஒரு கிளீனிங் வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது ராத்திரி 10 மணிக்கு வருவாங்களாம், லாரி எடுத்துட்டு வருவாங்களாம், எந்தெந்த கடை போர்டு இருக்கோ எல்லா கடை போர்டையும் கொண்டு போயிட்டு கொடுங்கையூரில் கொட்டிடுவாங்களாம். இது பேர் வந்து மாஸ் கிளீனிங்க. இப்போ மெட்ரோ ட்ரெயின் வேலையில ரோடே 20 அடி தான் இருக்கு. அப்போ கடைக்காரன் போர்டை எங்க வைப்பான்? இது ஒரு வன்முறையான விஷயமா இப்போ இந்த குமரகுருபரர் இப்போ பதவியேற்று அவர் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கும் மனு கொடுக்க போறோம். எதுக்காக இதெல்லாம் சொல்றேன்னா, தொடர்ந்து வியாபாரிகளை எப்படிலாம் கஷ்டப்படுத்தணும்னு தான் இந்த அரசு இயங்குதுன்றதுக்காக சொல்றேன். இப்போ என்ன மாஸ் கிளீனிங் என்ன தேவை? ரோடெல்லாம் சரியா இருக்கா? பள்ளமா இருக்க ரோடெல்லாம் போட்டாங்களே அவங்க. எந்த ரோடு சரியா இருக்கு பாருங்க. இப்போ மழை பெஞ்சுது, எந்த ரோடு கரெக்டாக இருக்கு? மெட்ரோ ட்ரெயினில் ஊரெல்லாம் பள்ளம் தோண்டி வச்சிருக்காங்க. ஃபாரின்லாம் ஒழுங்காக வேலை செய்யற எல்என்டி கம்பெனி இங்கே எப்படி வேலை செய்கிறாங்க? மக்கள் உயிருக்கு பாதுகாப்பு இருக்கா? அதெல்லாம் சரி செய்யாம வியாபாரிகளை மட்டும் டார்கெட் வச்சிருந்தது. அவன் பார்க்க வைக்கிறானா, அவனை போய் குண்டர் சட்டத்தில் கைது போடுறது. ஊரெல்லாம் சாராயம் வித்துட்டு இருக்குது இந்த அரசாங்கம், அதை யாரும் கேட்க மாட்டேன்றாங்க. யாராவது ஒருத்தர் தெரியாம ஒரு பிளாஸ்டிக் கவர் வச்சுக்கிட்டா அவனை குற்றவாளி மாதிரி போய் பிடிக்கிறது. அதை நாங்கள் தவறுன்னு சொல்ல, சட்டத்தை மீறுவல் மேல தண்டனை எடுங்க. அதுல காட்டுகிற இந்த விஷயத்தை நீங்க மற்ற எல்லாத்தையும் காட்டணும். வியாபாரி இருந்துட்டா அவன்கிட்ட என்ன வேணா வாங்கிலாம், பணத்தை பிடிக்கலாம், கேள்வி கேட்க நாதி இல்லைன்னு சொல்லிட்டு இந்த அரசு நினைச்சதுன்னா இது ஒரு மோசமான பின்விளைவுகள்லாம் சந்திக்கணும். இந்த ஊடகங்கள் வாயிலாக முதல்வர் அவர்களுக்கு இந்த கோரிக்கை நாங்கள் விடுக்கிறோம். தயவுசெய்து ஊடக நண்பர்கள் இதில் முதல்வர் காதுகளுக்கு கொண்டு போகணும். அவர் ஒரு பொம்மை முதல்வர் மாதிரி இல்லாமல் அவர் தந்தையார் என்ன விஷயத்தை செஞ்சாரோ எங்களுடைய வேதனைகளை புரிந்து கொண்டு அவர் தொழில் வரி ரத்து செய்தார். அதாவது 1996 ஏறக்குறைய இது இப்போ ஒரு 24, அது ஒரு 4 28 வருடங்கள் கழித்து 28 வருடத்துக்கு முன்னாடி வணிகம் இருந்ததே வேற. அப்போ வந்து வெறும் கடைகள் மட்டும்தான், பெரிய கார்பரேட் நிறுவனங்கள் இல்லை, ஆன்லைன் நிறுவனங்கள் இல்லை. அப்பயே கலைஞர் அவர்கள் இந்த தொழில் வரி வணிகர்களை பாதிக்கும்னு சொல்லிட்டு அதை ரத்து பண்ணார். அப்போ இந்த காலத்துல தொழில் வரின்றதை அரசு போடவே கூடாது. முதல்ல ஒரு சாதாரணமாக தொழில் வரி வந்து 6 மாதம் ஒரு வாட்டி 1250 ரூபா போடுறாங்க. ஒரு சின்ன கடைக்கு 500 ரூபாய் லைசன்ஸ் ஃபீஸ் வாங்குறாங்க. ஏறக்குறைய ஒரு 3000 ரூபாய் ஒரு கடைக்கு வருது. இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னா 10,000 ரூபாய் ஆயிரும். எப்படி ஒரு சின்ன கடைக்காரன் கட்டுவான்? அவர் ஒரு தார்மீக சிந்தனை கூட இல்லாமல் அதுக்கப்புறம் போய் விரட்டி விரட்டி வியாபாரி போய் வரி வசூல் வரி வசூல்ன்ற பேரில் அவனை போட்டு டார்ச்சர் பண்ணுறது. இது நடக்க விட மாட்டோம். இல்லைன்னா வர வெள்ளிக்கிழமை, அதாவது அடுத்த வெள்ளிக்கிழமை இதை எதிர்த்து வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு உண்ணாவிரத போராட்டத்துக்காக நாங்கள் வந்து மனு கொடுத்துருக்கோம். இன்னைக்கு அநேகமாக பர்மிஷன் கிடச்சிரும்னு நினைக்கிறோம். அப்படி இல்லைன்னா ஒட்டுமொத்தமாக சென்னையில் இருக்க அத்தனை வணிகர்கள், ஏன்னா இப்போ சென்னை மாநகராட்சியில் தான் இதை தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. அடுத்து ஒன்று ஒன்றா தமிழகத்தில் இருக்க அத்தனை மாநகராட்சியிலையும் இந்த தீர்மானத்தை நிறைவேற்றுவாங்க. அப்படி இவர்கள் இதை திரும்ப பெறவிட்டால் மீண்டும் 90க்குள்ள நடந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய போராட்டங்களை தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை நடத்தும். ஏன்னா அந்த டைம்ல அப்படி தான் நடத்த, தொடர்ந்து 3 நாள் கடையடைப்பு, 1 நாள் கடையடைப்பு, அதை எதையுமே ஜெயலலிதா அவர்கள் கண்டுக்கல. அந்த கடையடைப்புகள் எல்லாம் பார்த்துட்டு தான் கலைஞர் அவர்கள் ரத்து செஞ்சாங்க. ஆனால் இன்னைக்கு காலை கட்டத்தில் கடையடைப்பு சாத்தியமானு தெரியல. ஏன்னா முழுக்க முழுக்க கார்பரேட் நிறுவனம் வந்துச்சு. நாம கடையை மூணாலும் அவன் கடையை திறந்து வச்சுக்க போறான். அமேசான் வந்து 24 மணி நேரம் டெலிவரி பண்ண போறான், ஃப்ளிப்கார்ட் டெலிவரி பண்ண போறாரு, அலிபாபா டெலிவரி பண்ண போறாரு. ஆனால் அதுக்கு மாற்று சிந்தனையாக ஒரு மிகப்பெரிய போராட்டங்களை தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை கையில் எடுக்கும். முதல்வர் அவர்கள் வணிகர்களோட உணர்வுகளை புரிந்து கொண்டு அதை திரும்ப பெறுவார் நம்புகிறோம். இல்லைன்னா திரும்ப பெறுமுறை எங்களுடைய போராட்டம் இருக்கும். வாழ்க சுதேசி வணிகம், வளர்க சுதேசி வணிகம்.